வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் தமிழ் எழுத்துக்களில் இந்து எப்படி எழுதணும் அப்படின்றதையும் அதோட உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி எழுதணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல் இந்து எப்படி எழுதணும் அப்படின்னா, இங்கிலீஷ் ஆல்பபெட்டல் லெட்டர் டி இருக்குல்ல, அதவே தலைகீழாக எழுதுகிற மாதிரி. அடுத்து நா, நா எப்படி எழுதணும் அப்படின்னா புள்ளி இல்லாமல். அடுத்து நா, நா எப்படின்னா வலதுபுறமாக ஒரு கோடு. நீ எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுறம் ஒரு கோடு, மேல் நோக்கி ஒரு கோடு. அடுத்து நீ, நீ எப்படி எழுதணும் அப்படின்னா வலதுபுறமாக ஒரு கோடு, மேல் நோக்கி ரெண்டு கோடு. அடுத்து நூ, கீழ்ப்புறமாக ஒரு கோடு. அடுத்து நூ வந்து கீழ்ப்புறமாக ரெண்டு கோடு. அடுத்து நே, இடதுபுறமாக கோடு புள்ளி. அடுத்து நே, இடதுபுறமாக கோடு மட்டும். அடுத்து நை, இடதுபுறமாக ரெண்டு கோடு. அடுத்து நோ, வலதுபுறம் ஒரு கோடு, இடதுபுறம் ஒரு கோடு, புள்ளி. அடுத்து நோ, வலதுபுறம் ஒரு கோடு, இடதுபுறம் ஒரு கோடு மட்டும். அடுத்து இடதுபுறம் ரெண்டு கோடும், வலதுபுறம் ஒரு கோடு. அடுத்த காணொலியில் நம்ம இப்போ எப்படி எழுதணும் அப்படின்றத பார்க்கலாம். கற்போம், கற்பிப்போம். நன்றி.